ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக வச்சு நான் எழுதின ஒரு குறுநாவல் தான் இந்த ஒரு லவ் ஸ்டோரி. நான் முதல் தடவை ட்ரை பண்ண இந்த குறுநாவல் படிச்சுட்டு நிறைய நண்பர்கள் நல்லா இருக்குது அப்படின்னு பாராட்டியிருந்தாங்க. Idhu En Pakkam channel வியூவர்ஸுக்கும் பிடிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இதை ஆடியோ ஃபார்மேட்டுக்கு மாற்றியிருக்கேன். கேட்டுட்டு உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்குங்க. நீங்கள் முதல் தடவை இந்த யூடியூப் சேனலுக்கு வரீங்கன்னா என்னோடய பேர் இளையராஜா. இது என்னுடைய Audio Blog. இங்கே நான் எழுதுகிற சிறுகதை, தொடர்கதை, பதிவுகள் எல்லாத்தையும் ஆடியோ ஃபார்மேட்டில் ரிலீஸ் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி ஆடியோ ஃபார்மேட்டில் ஸ்டோரிஸ் கேட்க பிடிக்கும் அப்படின்னா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு லவ் ஸ்டோரி பகுதி 2. அவள் செல்வதையே பார்த்து கொண்டிருந்த வினோத் அருகில் இருந்த மரபெஞ்சில் போய் அமர்ந்தான். அவளுடன் பேசிய வார்த்தைகளை மீண்டும் மனதுக்குள் ஓட்டி பார்த்தான். அப்படி ஆரம்பித்திருக்க கூடாதோ, இப்படி தொடங்கியிருக்கலாமோ என பலவாறு யோசித்து கொண்டிருந்தவன் எழுந்து லிஃப்ட் நோக்கி நடக்கத் தொடங்கினான். வினோத் எப்போது வருவான் என காத்திருந்தவனைப் போல அவன் கேபினுக்குள் நுழைந்ததும் மதன் கேட்டான், எங்கடா போயிருந்த? கொஞ்ச நேரம் சீட்டில் ஆள் இல்லை. அவனுக்கு பதில் எதுவும் சொல்லாமல் தன்னுடைய சீட்டில் அமர்ந்தான் வினோத். என்னடா ஒன்றும் பேச மாட்டேங்கிற, எங்கே போயிருந்த எவ்வளோ நேரம்? அவனை நிமிர்ந்து பார்த்துவிட்டு வினோத் சொன்னான், ப்ரொப்போஸ் பண்ண போயிருந்தேன். என்னடா டீ சாப்பிட போன மாதிரி சொல்கிற? வினோத் பதில் எதுவும் சொல்லவில்லை. டேய் நிஜமாக தான் சொல்கிறியா? அடா ஆமாண்டா. இங்கே காட்டு என கூறிவிட்டு வினோத்தின் தாடையை பிடித்து இரண்டு கன்னங்களையும் மாறி மாறி பார்த்தான் மதன். என்னடா பண்ணுற? இல்லை கன்னத்தில் ஏதாவது செருப்பு வச்சிருக்கான்னு பார்க்குறேன். சி கையெடு. சரி என்ன நடந்தது சொல்லு. சொல்லி முடித்தான் வினோத். சோகமாக இருக்காடா என்றான் மதன். ஆமாடா. தூ மூஞ்ச பாரு. ஏண்டா இப்போ தான் 2 மாதமாக அந்த பொண்ணை பார்த்த, நல்லா கிடைச்சதெல்லாம் தின்னுட்டு கொழு கொழுன்னு வளர்த்து வச்சிருந்த உடம்ப சிக்ஸ் பேக் வைங்க அத்தான்னு அந்த பொண்ணு என்னமோ உன்கிட்ட வந்து சொன்ன மாதிரி டயட்டு எக்ஸசைஸ்ன்னு லூஸு மாதிரி சுற்றிட்டு இருந்த. உன் பேர் கூட தெரியாத ஸ்டேஜில் போய் அந்த பொண்ணுக்கிட்ட I love you அப்படின்னு சொன்னால் உடனே I love you டூன்னு அந்த பொண்ணு சொல்கிறதுக்கு நீ என்ன உன்னை ஆரியா மாதவன் நினச்சிக்கிட்டியா? டேய் அவள் நோ சொன்னதுக்காக நான் சோகமாக இல்லடா, நான் என்ன சொல்ல வந்தேன்னு முழுசாக கேட்காமலே போயிட்டாளே அதான்டா சோகமே. நின்று கேட்டிருந்தா மட்டும் அந்த பொண்ணு மனசு மாறி இருக்குமா? இல்லை மனசில் இருக்கிற எல்லாத்தையும் சொல்லிட்டோம்னு எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருந்திருக்கும். நிம்மதி தானே வேணும், எழுந்து வா. எங்கடா? நிம்மதி வாங்க. டேய் போடா, என் கூட வா சொல்கிறேன். மதன் வினோத் இருவரும் கேன்டீனுக்குள் நுழைந்தபோது ஆங்காங்கே சில ஆண்களும் நிறைய பெண்களும் இருந்தார்கள். இருவருக்கும் டீயை வாங்கி கொண்டு அமர்ந்திருக்கும் பெண்களை நன்றாக பார்க்கும்படியான ஒரு டேபிளை தேர்ந்தெடுத்து அமர்ந்தான் மதன். இந்தா டீ, இதை அப்படியே கேஷுவலாக குடிக்கிற மாதிரி குடிச்சிக்கிட்டே அங்கே இருக்கிற பொண்ணுங்களில் உனக்கு பிடிச்ச பொண்ணை சைட்டடி, நிம்மதி தானாக வரும்.
போடா, நீ வேற நேரம் தெரியாமல் விளையாடிட்டு இருக்க. வினோத் முகத்தை சீரியஸாக வைத்துக்கொள்ள மதனும் சில நொடிகள் அமைதியாகிவிட்டான். மச்சான், நிஜமாவே கஷ்டமாக இருக்கா? சாரிடா, ஃபர்ஸ்ட் லவ்னு சொன்னேன்ல, மறக்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இல்லைடா, ஏற்கனவே லவ் பண்ணியிருக்கேன். அதிர்ச்சி ஆனான் மதன். டேய் கேடி, சொல்லவே இல்லை இத்தனை நாளா? வினோத் மெலிதாக சிரிக்கவும் அவனது யோசனையை மாற்றுவதற்கு இதை பயன்படுத்தி கொள்ள நினைத்தான் மதன். சரி சொல்லு அந்த லவ்வை பற்றி என்றான் மதன். டேய் வேணாண்டா, விடுறா. அதெல்லாம் முடியாது, இன்னைக்கு சொன்னாதான் விடுவேன், சொல்லு. சரி சொல்கிறேன். மதன் தயாரானான். வினோத் சிரித்து கொண்டே சொல்ல ஆரம்பித்தான். அனு அவ பேர். ரொம்ப அழகாக இருப்பாள். ரெட்டை ஜடை போட்டுட்டு. அப்போது ரெண்டு பேரும் அஞ்சாவது படிச்சுட்டு இருந்தோம். பப்பி லவ்வா என கேட்டுவிட்டு சிரிக்கத் தொடங்கினான் மதன். டேய், உனக்கு கதை சொல்லணுமா வேணாமா? சரி சரி சொல்லு, கோச்சிக்காத. நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். என் சாப்பாடை அவள் சாப்பிடுவா, அவள் சாப்பாடை நான் சாப்பிடுவேன். என் சைக்கிளை அவள் ஓட்டுவா, அவள் சைக்கிளை நான் ஓட்டுவேன். அப்புறம் அவள் ட்ரெஸ்ஸை நீ போட்டுக்குவ, உன் ட்ரெஸ்ஸை அவள் போட்டுக்குவாளா? டேய் பின்ன என்னடா லவ் ஸ்டோரின்னு சொல்லிட்டு சாப்பிட்ட கதை, சைக்கிள் ஓட்டின கதையெல்லாம் சொல்லிகிட்டு இருக்க. அந்த அளவுக்கு நாங்கள் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்ல வந்தேன்டா. சரி, நீங்கள் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்னு எனக்கு புரிஞ்சிடுச்சு, விஷயத்துக்கு வா. சரி, இப்படியே நாங்கள் அஞ்சாவதுலேருந்து 12வது வரைக்கும் ஒரே ஸ்கூலில் ஒரே கிளாஸில் படித்தோம். 11வது ஆனுவல் எக்ஸாம் முடிஞ்சு லீவில் இருக்கோம். எனக்கு எதையோ மிஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலிங். என்னடான்னு ஒன்றும் புரியல எனக்கு. அப்புறம் தான் தெரிஞ்சது அவளை பார்க்காம இருக்கவும் தான் மனசு இப்படி இருக்குன்னு. ச்சே, செம்ம ஃபீலிங் மச்சான், மேலே சொல்லு. வினோத் பிரகாசமானான். தொடர்ந்தான். ஸ்கூல் திறந்த பிறகு அவளை புதுசாக பார்க்குற மாதிரி பார்க்க ஆரம்பித்தேன். லாஸ்ட் பெஞ்சில் இருக்கிற என்ன மொதல் பெஞ்சில் இருந்து அடிக்கடி திரும்பி திரும்பி பார்ப்பாள். அப்படியே பறக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். ஒரு நாள் அவகிட்ட போய் சொன்னேன். இடைவெளி விட்டு நிறுத்தினான் வினோத். ஆ சொல்லுடா, ஏன் நிறுத்திட்ட என்றான் மதன். உனக்கு சஸ்பென்ஸ் மயிறு, சொல்லி தொலை, என்ன சொன்னான் அந்த பொண்ணு? நான் உன்னை ஒரு ஃப்ரெண்டாக தான் பார்த்தேன், வேறு எந்த நினப்பும் என் மனசில் இல்லை, சாரிடான்னு சொல்லிட்டான். சிரிக்கத் தொடங்கினான் மதன். கண்களில் நீர் வரும் வரை சிரித்து கொண்டே இருந்தான். மச்சான், ஒன் சைடாக லவ் பண்ணி அதையும் கான்ஃபிடெண்ட்டாக போய் சொல்லி பல்பு வாங்கிட்டு வரதை ஒரு வேலையாகவே வச்சுருக்க. உன்கிட்ட போய் சொன்னேன் பாரு, படா என்று எழுந்து போக எத்தனித்த வினோத் படாரென மீண்டும் சேரில் தலைகுனிந்து அமர்ந்து கொண்டான். புரியாமல் விழித்தான் மதன். என்னடா ஆச்சு? மச்சான், அந்த பொண்ணு வராடா. நிமிர்ந்து பார்த்தான் மதன். டேய், அந்த பொண்ணு கவுண்டருக்கு தானே போகுது. வினோத் எழுந்து அவளுக்கு முதுகை காட்டியபடி வேறொரு சேரில் அமர்ந்து கொண்டான். ஏன் மச்சான் அந்த பொண்ணை பார்த்து இப்படி பயப்படுற? நான் எதுக்குடா பயப்படணும்? பிடிச்சிருக்குன்னு நான் சொன்னேன், பிடிக்கலன்னு அவ சொன்னான், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்போ என்ன இங்கே பார்த்தா சங்கடப்படுவா, ஷையாக ஃபீல் பண்ணுவா, அதான் எதுக்குன்னு திரும்பி உக்காந்துக்கிட்டேன். மச்சான், இந்த பச்சை தண்ணி குடிச்சிட்டு பாயசம் குடித்த மாதிரி பீலா ஓட்டுறவனை பார்த்துருக்கியா? டேய் மூடு, அதான் தெரியுதுல, அப்புறம் ஏன் நோண்டுற? வா, இந்த பக்கம் டோர் வழியாக வெளியே போயிடலாம். சரி வா, பயத்தில் பேண்ட்லேயே மூச்சா போயிட போகிற. புடனையில் ஒரு அடி வைத்து மதனை இழுத்துக்கொண்டு கேன்டீன் விட்டு வெளியே வந்து பெருமூச்சு விட்டான் வினோத்.
வேலை ஓடவில்லை. அவன் முன்னே இருக்கும் கம்ப்யூட்டரின் திரையை பார்த்தபடியே அமர்ந்திருந்தான். டேய், வெறும் பிளாங்க் எக்ஸலை எவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருப்ப? சும்மாவது ஏதாவது ஃபைலை ஓப்பன் பண்ணி வைடா, இல்லைனா லூஸ் வந்து மொக்க போடுவான் என்றான் மதன். அவனுடைய டீம் லீடரைத்தான் லூசு என மரியாதையாக அழைத்தான் மதன். வேலை பார்ப்பதைப் போல் வேறு சில ஃபைல்களை திறந்து வைத்தான் வினோத். டேய், என்னடா ரொம்ப ஃபீல் பண்ணுற? இல்லைடா, அவளை பார்த்ததுலேருந்து டெய்லி அவளுக்காக நான் எழுதின கவிதைடா அதெல்லாம். கடைசி வரைக்கும் இந்த நோட்டை வாங்காமல் போயிட்டாளேடா. இப்போ என்ன, இந்த நோட்டை கொடுத்துட்டா அந்த பொண்ணை மறந்துட்டு வேறு வேலை பார்க்க ஆரம்பிச்சிடுவ அப்படி தானே? ஆமாம். சரி வா. எங்கடா? வாடா. வினோத்தை அழைத்து கொண்டு மீண்டும் வெளியே வந்தான் மதன். ரேகா இருக்கும் கேபின் நோக்கி மதன் செல்லவும் வினோத் மிரண்டு பின்வாங்கினான். மச்சான், அங்கே வேணாடா, ஏதாவது பிரச்சனை ஆகிட போகுது. டேய், அந்த பொண்ணோட ப்ராஜெக்டில் சவுந்தர்னு எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் இருக்கான். அவன்கிட்ட பேசி இந்த நோட்டை கொடுக்க சொல்லுவோம். செய்வானா? தெரியலை, வா கேட்டு பார்ப்போம். கேபினுக்குள் நுழைந்து சவுந்தரை அழைத்து கொண்டு வெளியே வந்தான் மதன். சவுந்தர், இவன் வினோத், என் ப்ராஜெக்டில் தான் ஒர்க் பண்ணுறான் என வினோத்தை அறிமுகம் செய்து வைத்தான் மதன். ஹலோ பாஸ் என வினோத்தோடு கைகுலுக்கினான் சவுந்தர். உங்ககிட்ட ஒரு ஹெல்ப் கேட்கலான்னு தான் வந்தேன். சொல்லுடா மதன், என்ன ஹெல்ப்? சின்ன தயக்கத்துடன் சொல்லத் தொடங்கினான் மதன். ஒன்றும் இல்லை, உங்கள் டீமில் ரேகான்னு ஒரு பொண்ணு புதுசாக ஜாயின் பண்ணதில், அந்த பொண்ணை இவன் லவ் பண்ணுறான். அந்த பொண்ணுக்கிட்ட ப்ரொப்போஸ் கூட பண்ணிட்டான். அந்த பொண்ணும் நோ சொல்லிட்டு போயிடுச்சு. அந்த பொண்ணு நோ தான் சொல்லும்னு இவனுக்கும் தெரியும். இவன் மறுபடியும் வந்து அந்த பொண்ணை டிஸ்டர்ப் பண்ண மாட்டான். இப்போ என்னன்னா இந்த நோட்டை மட்டும் அவகிட்ட கொடுக்கணும். நீ கொடுத்துட்றியா? இத்தனையும் கேட்டுக்கொண்டிருந்த சவுந்தர் பதட்டமானான். டேய், அந்த பொண்ணா? போச்சு. ஏண்டா என்னாச்சு? டேய், அவள் ஹச்ஆர் பிரியங்காவோட ரிலேட்டிவ்டா, அவங்க ரெஃபர் பண்ணி தான் என தொடர்ந்து பேசிக்கொண்டே இருந்தான் சவுந்தர். அவன் அதற்கு மேல் பேசிய எந்த வார்த்தைகளும் வினோத்தின் செவிகளை அடையாத வண்ணம் ஒரு யோசனை அவனுக்குள் ஓடத் தொடங்கியது. இன்னைக்கு ஈவினிங் போய் ரெஸ்யூம் அப்டேட் பண்ண ஆரம்பிக்கணும். தொடரும்.